இந்த தம்பி வந்து கல்லூரிக்கு போயிட்டு மாலை ஒரு 6 மணிக்கு வரும்போது 3 பேருக்கு பெரிய வாளோட நின்றுருக்காங்க. பரப்பையெல்லாம் புல்லட்ல போறியாடா அப்படின்னு போறீங்க, என்ன இப்படி பேசுறீங்க, ஏன்னா என்ன அப்படின்னு எடுத்துன வெட்டுறான், கழுத்துல வெட்டு வராங்க.
புல்லட் போலாம்.
ஓடும்போது டக்குன்னு மறுபடியும் வாள் எடுத்து தொடையில வெட்டுறானுங்க. தொடையில வெட்டும் போது செல்போன் இருக்கு, செல்போன் ரெண்டா புலந்துருச்சு, இல்லைன்னா தொடை காலியா இருக்கும். சிவகங்கையில ஏதோ ஒரு கிராமத்தில் நடக்கிறது கிடையாது, சிவகங்கை மாவட்டத்தை சுற்றி இது நடக்குது, இந்த வன்கொடுமை நடக்குது.
காவல்துறை யாருடைய கட்டுப்பாட்டுல இருக்கு? முதல்வருடைய நேரடி கண்காணிப்பு தானே காவல்துறை இயங்குது.
இல்லைங்கிற நானு முதல்வர் கவனத்துக்கே கொண்டு போக மாட்டாங்க பிரச்சனைகளை.
அப்ப முதல்வர் சரியா வேலை பார்க்கலன்றீங்க. ஊடகங்கள்லயே எல்லாருக்குமே தெரியப்படுத்துது, எல்லாமே விழிப்புணர்வு எல்லாருக்குமே.
இல்ல ஊடகங்கள் பாக்குறது வேற, நாங்க பாதுகாப்புங்கிறது வேற. விடுதலை சிறுத்தைகள் அந்த மக்களுக்கு இப்ப ஐயாசாமி குடும்பத்துக்கு விடுதலை சிறுத்தை பாதுகாப்பா இருக்கும். வேங்கவேல பாதிக்கப்பட்ட அந்த முரளிராஜா, முத்துகிருஷ்ணன், சுதர்சனம் இந்த 3 பேருக்கு விடுதலை சிறுத்தை பாதுகாப்பா தான் இருக்கும்.
நியாயமான கோரிக்கைக்கு விசிகா வந்து போராட்டம் பண்ணாலோ ஏதாவது எதிர்த்து கேட்டாலோ எல்லா வழக்கையும் விசிகா மேலதான் போடுறாங்க.
போடுறாங்க.
சாதாரண ஒரு விஷயத்த கூட உங்களுக்கு திமுக பண்ண மாட்டேங்குது. அப்போ
அதுக்கு காரணம் என்னன்னா, நாங்க ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு கேட்டோம்ல ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி, அதோடைய வெளிப்பாடு தான் இது நடந்தது.
திருமா அவர்கள் வந்து எந்த குளறுபடியும் இல்லை, கூட்டணி நல்லாதான் இருக்குன்னு அப்ப எப்படி உங்களுக்கு சொல்ல முடியுது?
சொல்ல முடியும்னு சொல்லலாம் அப்படி நினைக்காங்க. எங்களுக்கு நாங்கள் வலியோட தான் பேசுறோம், வலிகளோட தலைவர் இருக்காரு.
நீங்கள் அரசியலில் வெற்றி பெற்று பதவியடையணுமா? உங்கள் எதிரிகளின் தடைகளை உடைக்க வேண்டுமா? தீராத பிரச்சனைகளை தீர்க்க வேண்டுமா? பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர சவால் விட்டு அனைத்தும் வெற்றிகரமாக முடித்து வைக்கப்படும். தொடர்புக்கு ஸ்ரீ வராகி மந்திராலயம் 9385616574.
வணக்கம் Zhagaram Voice நேர்களே, இன்று நம்முடன் விசிகாவிலிருந்து திரு மாலின் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபத்துல சிவகங்கையில ஒரு பையன், ஒரு பட்டியலின பையன் வந்து பைக் ஓட்டினான், புல்லட் ஓட்டுறான்னு சொல்லி அவங்களோட கையை வெட்டியிருக்காங்க. இவ்வளோ கொடுமையான விஷயங்களெல்லாம் பட்டியலின மக்களை குறி வச்சு நிறைய தொடர்ச்சியா நடந்துட்டே இருக்கு. அரசு இந்த விஷயத்துல மெத்தனமா இருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஒன்றியத்தில் அந்த மேல் பெரும்பூர் கிராமத்தில் ஐயாசாமி என் தம்பி பேர். நான் போய் மருத்துவமனையில் பார்த்துட்டு வந்தேன் முந்தா நேற்று. அந்த தம்பி சிவகங்கையில் வந்து இதற்கு முன்பு அந்த தம்பி ஐயாசாமி குடும்பத்தார்கள் மீது இப்போ இந்த தாக்குதல் நடத்தின பசங்க வந்து ஏண்டா ஒரு தாழ்த்தப்பட்டவன் வீடு கட்டிருக்கியா 2 மாடிக்கு அப்படின்ட்டு வீட்டை அடிச்சு நொறுக்கியிருக்காங்க ஓராண்டுக்கு முன்னாடி.
ஆமா.
அதை கிராமத்தில் உட்காந்து சமரசப்படுத்தி, ஏன்னா 4 குடும்பம் தான் வந்து பட்டியலினத்து குடும்பம், பறையர்கள் 4 வீடு, அருந்ததியர்கள் 5 வீடு, தேவேந்திர குல வேளாளர்கள் ஒரு 15 வீடு, மிஞ்சி பார்த்தா 30 வீடு தான் பட்டியலின வீடுகள். மற்றெல்லாமே முக்குலத்தோர்கள். அதனால் பிரச்சனை வேணாம், நாடார்கள் இருக்காங்க, பிரச்சனை வேணாம் அப்படின்ட்டு சுமூகமாக போயிட்டாங்க. இந்த தம்பி வந்து கல்லூரிக்கு போயிட்டு மாலை ஒரு 6 மணிக்கு வரும்போது இந்த வெற்றில ஆதீஸ்வரன், மற்ற இந்த பசங்கள்லாம் வந்து ஒரு 3 பேர் பெரிய வாளோடு நின்றுருக்காங்க. அந்த தம்பி வந்திருக்கான். வந்தோடனே புல்லட்டை நிப்பாட்டி ஒரு ஐயா வந்து தடுமாறி போயிருக்காரு. அந்த ஐயா தடுமாறி போகிறான்ட்டு ஐயா பார்த்து போகணும்னு சொல்லி நிப்பாட்டியிருக்கான். இவங்க 3 பேர் வந்து ஏன்னா பரப்பையெல்லாம் நான் வந்து டூ வீலர் புல்லட்டில் போறியாடா அப்படின்னு போறீன்னு, என்ன இப்படி பேசுகிறீங்க, ஏன்னா என்ன அப்படின்னு எடுத்துன வெட்டுறான்.
புல்லட் போலாம்.
கழுத்தில் வெட்ட வராங்க. அவன் கையை வச்சுறான். இந்த கையில் வெட்டின 3 விரலுக்கு போகிற நரம்பு துண்டாயிடுச்சு. இப்போ பிளட்டு அதிகமாகனா இவனால் ஒன்றும் செய்ய முடியல. ஓடும்போது டக்குன்னு மறுபடியும் வாள் எடுத்து தொடையில வெட்டுறானுங்க. தொடையில வெட்டும்போது செல்போன் இருக்குது, செல்போன் ரெண்டாக புலந்துருச்சு. இல்லைன்னா தொடை காலியாக இருக்கும். அப்போ அந்த தம்பி புல்லட்டை போட்டு சாவி எடுத்து ஓடி போயிடறான். ஓடி போய் வீட்டுக்கு போகிறான். வீட்டில் அவங்க அம்மாலாம் மருத்துவமனைக்கு சிவகங்கை கொண்டு போகிறாங்க. இந்த சிவகங்கை கூட்டு போன இந்த சூழலில் வீட்டை அடிச்சுட்டு இருக்கிறாங்க. மறுபடியும் வந்து அடிச்சுட்டு இருக்கிறாங்க.
மறுபடியும் வீட்டு அடிக்கிறாங்க.
அப்புறம் சிவகங்கையில் வந்து இந்த பிளட்டு சர்ஜன் பண்ணுறதுக்கு நரம்பு சர்ஜன் அங்கே கிடையாது, மதுரை கொண்டு வந்தாங்க. மதுரை கொண்டு வந்தாங்க. மதுரை நேற்று தகவல் கிடைச்சா நான் மருத்துவமனையில் பார்த்து ஆறுதல் சொல்லிட்டு வந்தோம். இது சிவகங்கையில் ஏதோ ஒரு கிராமத்தில் நடக்கிறது கிடையாது. சிவகங்கை மாவட்டத்தை சுற்றி இது நடக்குது. இந்த வன்கொடுமை நடக்குது, தமிழ்நாடு முழுக்க நடக்குது. அதை நான் ஒத்துக்கிறோம், அதை மறுக்கலை. ஏன்னா வந்துட்டு சாதிய வன்கொடுமைங்கிறது தமிழ்நாட்டு முழுக்க இந்தியா முழுக்க நடக்குதுன்னு சொல்லலாம். ஆனால் குறிப்பாக பட்டியலின மக்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு அரசு காவல்துறையில என்ன செய்கிற கேள்வி இன்னைக்கு சாமானிய மக்கள் மீது எழுந்திருக்கு.
ஏன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வீட்டை அடிச்சு உடைச்சப்பே வந்து ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து சொன்னாரு, நீங்க கம்ப்ளைண்ட் கொடுங்கன்னு சொன்னாரு. நாங்க வந்து பிரச்சனை வேண்டாம்னு சொன்னோம். ஆனா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி பண்ணாங்கன்னு அந்த அம்மா வேற பேட்டி கொடுத்திருந்தாங்க. அதை நாங்க பார்த்தோம்.
ஆமாம் ஆமாம், அவங்க அப்பா கொடுத்துருக்காங்க, அவங்க அம்மா கொடுத்துருக்காங்க, அவங்க அண்ணன் கொடுத்துருக்காப்புல. இது என்னன்னா, நீங்கள் ஓராண்டுக்கு முன்னாடி அது வந்து ஊர் கட்டுப்பாடுன்னு ஒன்று இருக்கும். அந்த கட்டுப்பாட்டுக்கு ஒத்து போயிடுவாங்க. அங்கெல்லாம் காவல்துறைலாம் பேச முடியாது. நீங்கள் சிவகங்கை மாவட்டத்துக்குள்ளே போய் காவல்துறையெல்லாம் வந்து ஒரு ஊருக்குள்ளே போய் அந்த ஊர் நாட்டாம தலைவரை கேட்காமலாம் ஊருக்குள்ளே போக முடியாது. பஞ்சாயத்து தலைவர் கேட்காம ஊருக்குள்ளே போக முடியாது. ஏன்னா வந்து அப்படி ஒரு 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 கட்டமைப்பு இருக்குது. நாடுங்கிற கட்டமைப்பு இன்னும் இருக்குது, புரியுதுங்களா? அப்போ இந்த சூழலில் தான் அந்த தம்பி பாதிக்கப்படுறான். விடுதலை சிறுத்தை களத்தில் நிற்கிறோம். தலைவர் எழுச்சி தமிழர் வந்து தொலைபேசியில் அவன் ஒரு 32 நிமிடம் தொலைபேசியில் அவன்கிட்ட பேசினார். என் ஃபோன்லாம் கொடுத்தேன், பேசினார். இது ஏன் சொல்கிறோம்னா, தொடர்ந்து தாழ்த்தப்பட்ட இளைஞர்கள் மீது இன்றைக்கு தாக்குதல் நடத்தப்படுது. ஆனால் காவல்துறையும் அரசும் வேடிக்கை தான் பார்க்குது. நான் அதை ஒத்துக்கிறேன், நான் அதை ஒத்துக்கணும். ஏன்னா கூட்டணிக்குள்ளே இருந்தாலும் இதை பேச வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னா இப்போ கைது செய்யப்பட்ட அந்த ஆதீஸ்வரன் உட்பட 3 பேருக்கும் குறைந்தபட்சம் குண்டர் தடுப்பு சட்டம் போடலாம், அந்த வழக்கை சிறைக்குள்ளே வச்சு நடத்தலாம், அவங்க பிணை கொடுக்காம எதுனாலும் ஒன்று செய்யணும்ல. ஏன்னா நம்ம தூக்கு தண்டனை சொல்ல முடியாது, நம்ம எதிராக இருக்கோம். அப்போ நீங்கள் இந்த மனநிலை மாற்றத்துக்கு என்ன செய்ய போறீங்க?
அப்போ சாதிய வன்கொடுமைகளாக ஒவ்வொரு மாவட்டங்களும் மாறிக்கிட்டு இருக்கு. அரசு என்ன செய்ய போகுது? ஏன்னா குறிப்பாக வந்து முதலமைச்சர் அவர்கள் தான் வந்து அந்த கண்காணிப்பு குழுல இருக்கார். தாழ்த்தப்பட்ட ஒரு பட்டியல் மக்களுடைய கண்காணிப்பு குழுன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த கண்காணிப்புடைய தலைவரே முதலமைச்சர் தான். அப்ப அவருடைய கவனத்துக்கு இதெல்லாம் போகுதா போகலையா? உளவுத்துறை சொல்றாங்களா சொல்லலையா? நேற்று வேங்கைவயல், இன்றைக்கு மானாமதுரை வேம்படுவர், இன்னும் அடுத்து என்ன ஆக போகுது? இன்னும் வேங்கவயலுக்கே நம்ம தீர்வுலாம் உட்காந்துருக்கோம்.
ஆமா, நீங்க அதுக்கும் ரொம்ப அங்க போய் 144 தடை போட்டு அங்க உங்களை உள்ள விடாம நிறைய பிரச்சனைகள் அங்கேயே நடந்து.
உள்ள விட தாண்டி ஒரு மூதாட்டி கருப்பாயம்மா இறந்துட்டாங்க. அதுக்கு அஞ்சலி செலுத்துறதுக்கு உறவினர் கூட போக முடியல. அந்த வேங்கைவயல் வழக்குல உள்ள 3 நபர்களை முரளிராஜாங்கிற ஒரு தம்பி, அந்த வழக்குல குற்றம் சாட்டப்பட்ட நபர், அவங்க பாட்டி, அந்த பாட்டிக்கு ஒரு சடங்கு செய்ய முடியல.
ஆனா அவங்கதான் கம்ப்ளைண்டே கொடுத்தவங்க அப்படின்ட்டு சொல்றாங்க.
அவ்வளவு பெரிய ஒரு வன்கொடுமையிலும் பெரிய வன்கொடுமை வந்து காவல்துறை நடந்திருக்கு, அதிகாரத்தால் நடந்திருக்கு. புரியுதுங்களா? வேங்கைவயல்ல அதை நாம வந்து இன்னைக்கு கண்டிக்கிறோம், கண்டிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். ஆனா அரசும் சரி காவல்துறையும் சரி மெத்தனமா இருக்கிறது விடுதலை சிறுத்தைகளுக்கு ரொம்ப வருத்தத்தை அளிக்கிறது, வேதனை அளிக்கிறது.
இப்ப விடுதலை சிறுத்தைகள் வந்து போதுமான அளவுக்கு கண்டிக்கலையோ? கண்டனம் வந்து பத்தலையோ?
கண்டிக்கிறோம்ல,
இந்த கண்டனம் பத்தலையா?
இல்லை நாங்க போராட்டம் பண்றோம். இப்ப நீங்க நேற்று பார்த்தீங்கன்னா வேங்கவேலுக்காக தமிழ்நாடு முழுக்க போராட்டம் பண்ணியிருக்கோம். அப்படி ஒரு போராட்டத்தின் ஒட்டி தான் மதுரையில் வந்து நேற்று கூட வந்து வேங்கைவயல் போராட்டம் நடந்துச்சு. எங்களுடைய கட்சியினுடைய மாவட்ட செயலாளர், பெண் மாவட்ட செயலாளர் டிலேட்டா தூத்துக்குடியில ஒரு கொடியேற்றுவதற்காக ஒரு மறியல் சாலை மறியல் நடக்குது. அந்த சாலை மறியலில் அந்த டிலேட்டாங்கிறத காவல்துறை எட்டி மிதிச்சிடுறாரு. அந்த மாதிரி இப்போ வரைக்கும் மருத்துவமனையில் இருக்காங்க கட்சியினுடைய மாவட்ட செயலாளர். புரியுதுங்களா? இந்த மாதிரி நெருக்கடிகள்லாம் தாண்டி தான் நாங்கள் வந்து கூட்டணி தர்மத்திற்காக தலைவர் எழுச்சி தமிழர் சரி இதெல்லாம் சரியாகுன்ற எண்ணத்தோட நடந்துகிட்டு இருக்கோம், கடந்து போறோம் நாங்கள்.
எல்லாத்துக்கும் ஒரு ஒரு எல்லைன்னு ஒண்ணு இருக்கும்ல. இப்ப உங்களுக்கே தெரியுது, இந்த மாதிரி கட்சியில ஒரு பொறுப்புல இருக்கவங்கள காவல்துறை இப்படி கண்ண பின்னன்னு அடிக்கிறாங்க. அப்படியான சூழல்லாம் இருக்கும்போது உங்க கொடி ஏற்ற முடிய மாட்டேங்குது. ஒரு ஒரு வாட்டி கொடி ஏத்தும் பொழுது ஏதாவது ஒரு சர்ச்சை வருது.
காவல்துறை முதலமைச்சர் கட்டுப்பாட்டு இல்லைன்னு சொல்றாங்க.
அது அப்போ சரியான நிர்வாகமா எப்படி இருக்கும்?
அதான் இல்லைங்கிற நான், காவல்துறை முதலமைச்சர் கட்டுப்பாட்டு இல்லைங்கிற நான் சொல்றேன். ஏன்னா அவ்வளோ வருத்தம் அளிக்குது. நீங்க ஒரு காவல்துறை அதிகாரி பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையிலையோ எங்க ஒரு இடத்துல ஒரு அம்மா போட்டு அடிக்கிறாப்புல, தள்ளி மிதிக்கிறாப்புல. நீங்க நம்ம கடந்த காலத்துல காவல்துறைலாம் பார்க்குறோம், என்கவுண்டர் பண்ணுவாங்க, பரபரப்பாக இருப்பாங்க. ஆனால் இப்போ உள்ள காவல்துறையெல்லாம் அதிகாரமாக இருக்காங்க, அதிகார போதையில் இருக்காங்க, திமிரில் இருக்காங்க. சாமானிய மக்கள் வந்து ஒரு புகார் கொடுக்க போனோம்னா காவல் நிலையத்தில் இப்போ உட்காரு வரேன் அப்படின்றாங்க. அதே கரவேட்டி கட்டு வந்தானா அவனை உட்கார வச்சு அவன் சொல்கிற கட்ட பஞ்சாயத்தை பேசி தூடுறாங்க. அப்போ காவல்துறையுடைய அணுகுமுறைங்கிறது இன்னைக்கு மிக மோசமாக அணுகுமுறையாக மாறி இருக்கு. அதை நான் நேரடியாகவே பார்த்துருக்கேன் காவல் நிலையங்களில். மதுரையில் செல்லூர் காவல் நிலையம், மதுரையில் ஒரு காவல் நிலையம் இருக்குது. ஒருத்தர் பாதிக்கப்பட்டு பணம் கொடுத்துருக்காரு, பாதிக்கப்பட்டிருக்காரு. அவருக்காண்டி நானே போயிருக்கேன். காவல் துணை ஆய்வாளர்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். அந்த துணை ஆய்வாளர் வந்துட்டு விடுதலை சிறுத்தை என்ன பெரிய ஆளா அப்படின்னு வார்த்தை விடுறாரு.
வார்த்தையை விட்டு கெட்ட வார்த்தை பேசுகிறாரு. அவர் பேர் ஜான், அந்த துணை சார்பு சப் இன்ஸ்பெக்டர் ஜான். அப்போ இவ்வளவு மோசமாக நான் உட்காந்து பேசுகிறேன் மறுபடியும், ஏங்க வார்த்தையை பொசுக்குன்னு விடுறீங்க, இவ்வளவு வந்து நீங்கள் மோசமானது இல்லைன்னா? அப்போ காவல்துறையில் இருக்கிற என்ன சொல்றதுன்னா சாதிய மனோபாவங்களை தாண்டி அதிகார போதை திமிரெல்லாம் சேர்ந்துருது. அப்போ இதுதான் வந்து இன்னைக்கு மானாமதுரை அந்த ஐயாச்சாமி பாதிக்கப்பட்ட சூழல் வரைக்கும். ஏன்னா ஐயாச்சாமி பாதிக்கப்பட்டிருக்கான், பாதிக்கப்பட்டவனுக்கு என்ன வழக்கு போகணும், கையில வெட்டியிருக்கான், 2 விரலுக்கு போகிற நரம்பு வெட்டி குறைந்தபட்சம் திருநாட்சன் போடணும்ல. அவனை வந்து பட்ட பேர் சொல்லி கூப்பிட்டான், சண்டை போட்டான்னு ஒரு எஃப்ஐஆர் போடுறான் காவல்துறை, மானாமதுரை சிப்காட் காவல்துறை. அதை நேற்று நாங்கள் பேசி சண்டை போட்டு திருநாட்சன் ஆக சொல்லியிருக்கோம். ரெண்டாவது வீட்டை அடிச்சு நொறுக்கியிருக்கான். இவனை வெட்டிட்டு இந்த வீட்டையும் வந்து அடிக்கிறானா, இப்ப வீட்டை அடிச்சு நொறுக்கு வழக்கு போடணும்ல.
இந்த வீட்டையும் வந்து அடிச்சிருக்காங்க.
அப்ப காவல்துறை யாருக்கு சாதகமா இருக்கு? கரை வேட்டி கட்டணும் சாதகமா இருக்கு. அங்க யாராச்சும் ஒரு மாவட்ட செயலாளர், ஒரு ஒன்றிய செயலாளர் திமுக அதிமுக சொல்ற கேட்கறது தான் காவல்துறையா இருக்கு. விடுதலை சிறுத்தை போன்ற கட்சி நிர்வாகிகள் போய் காவல்துறையில போய் ஒரு தகவல் சொல்லி நேர்மையா பிரச்சனையை ஒட்டி பேசுறதுக்கே மரியாதை கொடுக்க மாட்டான். அதுக்கு உதாரணம் இங்க மாவட்ட செயலாளர் டிலேட்டா ஒரு பெண்ணுங்கிற பாரம் கூட எட்டி மிதிக்கிறான். அப்ப இது இவ்வளவு பெரிய வன்முறை கலாச்சாரத்தை காவல்துறை வித்திடுது. விடுதலை சிறுத்தைகள் நாங்களும் காவல்துறையை சண்டை போடுறதுக்கோ காவல்துறையோட மோதுறதுக்கெல்லாம் ஒரு காலத்துல நாங்க அப்படி மல்லுக்கு நிற்போம்.
காவல்துறை யாருடைய கட்டுப்பாட்டுல இருக்கு? முதல்வருடைய நேரடி கண்காணிப்பு தானே காவல்துறை இயங்குது.
இல்லைங்கிறேன் நானு. இல்ல
அப்ப முதல்வர் சரியா வேலை பார்க்கலன்னு சொல்றீங்க.
என்னது
அப்ப முதல்வர் சரியா வேலை பார்க்கலன்னு சொல்றீங்க.
முதல்வர் கவனத்துக்கே கொண்டு போக மாட்டாங்க பிரச்சனைகளை. அதான் சிக்கலே. முதலமைச்சருடைய கவனத்திற்கு இந்த இந்த நடக்கிற பிரச்சனைகளை உளவுத்துறை சொல்லணும்ல. உளவுத்துறை ஐஜி செந்தில்வேலன் இருக்காரு. உளவுத்துறை ஐஜிக்கு என்ன வேலை? எந்தெந்த மாவட்டத்தில் என்ன நடக்குது, என்னென்ன இஷ்யூன்னு பார்க்கணும்ல.
இன்னைக்கு காலையில முதல்வர் ஒரு வீடியோ வெளியிட்டு இருந்தார். அதுல அவரே சொல்றாரு, நானெல்லாம் சமூக ஊடகங்கள்ல எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், அதுல மக்கள் சொல்ற கருத்துக்கள் எல்லாம் நான் பார்க்க தான் செய்யறேன், நல்லது கெட்டது எல்லாமே பாக்குறேன், அதுல இருந்து நான் சிலதெல்லாம் எடுத்துக்கிறேன். அப்ப இதெல்லாம் அவருக்கு என்ன, ஒருத்தர் கை வெட்டுறதுக்கு வந்து உளவுத்துறை வந்து சொன்னாதான் ஒருத்தர் கை வெட்டியிருக்காங்க, ஜாதி வன்கொடுமை நடக்குது அப்படிங்கிறது முதல்வர் தெரியுமா எப்படி?
நீங்க எல்லாத்துக்கும் ரியாக்ஷன் காட்டுற அரசு அதிகாரிகள், இந்த தம்பி பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் ஒரு நாள் ஃபுல்லாக இருக்கான், மறுநாள் வரைக்கும் காவல்துறை இப்போ வரைக்கும் காவல் பாதுகாப்பு போடல. அவனுக்கு ஒரு பாதுகாப்பு போடணும்ல. வெட்டிட்டு போய் வீட்டு அடிச்சுட்டு இருக்கிறான், அவன் குடும்பத்துக்கு பாதுகாப்பு போடணும், அவன் அனுமதிக்கப்பட்ட மருத்துவமனைக்கு பாதுகாப்பு போடணும்ல. இப்போ வரைக்கும் இல்லைல்ல, இந்த இப்போ வரைக்கும் இல்லை.
நீங்க சொல்றதுதான் நானும் கேட்கிறேன். ஏன்னா இது ஊருக்கே தெரிஞ்சிச்சு, எல்லா ஊடகங்களும் பேசுறாங்க, வெட்டிட்டாங்க அப்படிங்கிறது எல்லாருமே பரபரப்பா பேசிட்டு இருக்கும் பொழுது இதுக்கும் உளவுத்துறை போய் முதல்வர் கிட்ட பேசுறதுக்கும் அதுக்கு இதுக்கும் ஒண்ணுமே இல்லைல்ல, நேரடியாவே தெரியும் இல்ல முதல்வருக்கு இது தெரியாமலா இருந்திருக்கும்னு நான் கேட்கிறேன்.
நீங்க நீங்க என்ன நினைக்கிறாங்க? என்ன இல்லை காவல் இல்லை இல்லைங்கம்மா. தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் 15 நிமிடத்துக்கு மேல வேங்கை பற்றி பேசுறாரு. முதலமைச்சர் சந்திச்சு பேசிட்டு வராங்க.
அன்னைக்கு போய் பேசிட்டு வந்தாங்க. வந்தாங்க.
சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்றோம்.
புரியுதுங்களா? எங்களுக்கு சிபிசிஐடி வந்து வேங்கை விஷயத்துல எங்களுக்கு மிகப்பெரிய அநீதி
அநீதியை சொல்லியாச்சு.
இழைக்கப்பட்டிருக்கு. பாதிக்கப்பட்ட மக்களையே குற்றவாளி ஆக்குவது சிபிசிஐடிய அறிக்கை வந்து சொல்லுன்னு சொல்லியாச்சு. நாங்கள் என்ன சொல்றோம்னா, ஒரு நேர்மையான ஒரு நம்பர் கமிஷன், நீதிபதி கொண்ட விசாரணை கமிஷன் வைங்கன்னு சொல்றோம். அது வைக்கணும்லங்கிறோம். இவன் நாங்கள் வந்து புகார் சொல்ற இடத்துல இருக்கோம், புகார் கொடுக்குற இடத்துல இருக்கோம். புகாரை வாங்கி யார் சரி பார்க்கணும்? நிர்வாகத்திற்கும் சரி பார்க்கணும். நிர்வாகத்தில் ஆள்றவங்களா இருக்கலாம், அதிகாரிகளாக இருக்கலாம், யாரா வேணா இருக்கலாம். அப்போ நிர்வாகம் ஒரு புகார் கொடுக்குறோம், அந்த புகாரை முதல்வர் பார்க்குறாரு, அதிகாரிகள் ஃபார்வர்டு பண்ணுறாரு, அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கணும்ல. அப்போ அதிகாரிகள் பூரா சாதியவாதிகளாகவும் சனாதனவாதிகளாக இருந்தால் என்ன செய்ய முடியும்?
அதிகாரிகள் வேலை பார்க்காம இருக்காங்கன்னா அப்ப அதிகாரிகள் கூட முதல்வரை சரியா மதிக்கல அப்படிதானே பொருட்படுது.
இல்லை உண்மை அப்படின்னா நிர்வாகம். இப்போ நீங்கள் கடந்த காலம் ஜெயலலிதாவோ அம்மா ஆட்சியிலையோ இல்லை கலைஞர் அவர்கள் ஆட்சியிலையோ வந்து இவ்வளவு நிர்வாக சீர்களாக இருக்காது. நான் உண்மையை சொல்கிறேன். அவங்களாம் வந்து ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக நிற்பாங்க. ரொம்ப ஒரு அதிகாரி தப்பு பண்ணால் உடனே வந்து கூப்பிட்டு வச்சு வார்ன் பண்ணுவாங்க. ஆனால் இங்கே என்னென்னா ஒரு மெத்தன போக்கு, ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்குது அதிகாரிகள்கிட்ட. ஏன்னா இப்போ விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் இளைய கௌதம்னு சிவகங்கையில் போய் ஒரு காவல் நிலையத்தில் புகார் கொடுக்குறாரு. ஒரு பொது கோயில் சாமி போகிறதுக்காண்டி ஒரு பிரச்சனைக்கு போகிறாரு. அங்கே உள்ள ஒரு சப் இன்ஸ்பெக்டர் பிரியதனிங்கிற பொண்ணு வந்து என்னை அடிச்சு விட்டாருன்னு சொல்லி அதான் மயக்கப்பட்டு கீழே விழுகுது. ஒரு புகாரை, தவறான ஒரு புகாரை கொடுக்குது, ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகுது. சிசிடிவி ஃபுட்டேஜில் பார்க்கும்போது அது பொய்ன்னு தெரியுது. அப்போ இப்போ சஸ்பெண்ட் இருக்குது. இப்போ நாங்கள் என்ன சொன்னால், விடுதலை சிறுத்தைகள் ஒரு ஒரு வன்கொடுமை பாதிக்கப்பட்ட இல்லை ஒரு படுகொலையில் போய் நிற்கிறோம்னா ஒரு நேர்மையாக நிற்போம், அதில் சரியாக நிற்போம். இப்போ நீங்கள் இந்த அந்த சாராய பிரச்சனை நடக்குதுல, இதில் ரெண்டு பேருமே தலித் சமூகத்தை சேர்ந்தவங்க தான். வித்தவனும் தலித்தா இருக்கான், அதை அவன் அதை தட்டி கேட்டவனும் தலித்தான், அந்த வெட்டினவனும் தலித்தான். இதில் நாங்கள் வந்து நியாயம் கேட்கல. தப்பு தப்பு தான். அந்த பாதிக்கப்பட்ட பக்கம் பசங்க மாணவர்கள் நாங்கள் நிற்கிறோம், பசங்க நினைக்கிறோம். சாராயம் வித்தது தப்பு, அந்த அவனை வந்து வழக்கு போடணும் கொண்டு அதை நான் கண்டிக்கிறோம். அப்போ நாங்கள் எப்பயுமே வந்து விக்டிம்ஸ் நிற்கிறது தான் ஒரு நேர்மையான அறமாக இருக்கும். விடுதலை சிறுத்தை கட்சி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிற்கிது. இப்போ பாதிக்கப்பட்ட மக்களுக்கு காவல்துறையோ இல்லை நிர்வாகமோ இல்லை ஆளுகின்ற கட்சிகளோ குறைந்தபட்சம் பாதுகாப்புனாச்சும் கொடுக்கணும். நீங்கள் நீதி சட்டம் பெற்று தரட்டும், நீதிமன்றம் இருக்கட்டும், நீதி பெற்று தரட்டும், நீங்கள் பாதுகாப்புனாச்சும் கொடுக்கணும்ல. இப்போ பாதிக்கப்பட்டவொடனே நீங்கள் வழக்கில் சேர்க்கிற குடும்பம் தானே வெங்கவில் நடந்திருக்கு. இதுதான் அநீதிங்கிறோம்.
நீங்க தொடர்ச்சியா நீங்க விடுதலை சிறுத்தைகள் தரப்புல இருந்து இந்த மாதிரி அநீதிகளுக்கு எதிராக குரல் கொடுத்துட்டே இருக்கீங்க. முதல்வர் வரைக்கும் போய் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குன்னு அவருடைய கவனத்துக்கு, நேரடி கவனத்துக்கு நீங்க எடுத்துட்டு போறீங்க. ஆனா அங்கிருந்து அதுக்கான சரியான அணுகுமுறையே இல்லை அப்படின்னா நீங்க இவ்வளவு தூரம் போய் போய் சொல்லி சொல்லி எல்லாமே வேஸ்டா தானே போகுது.
வேஸ்ட்லாம் சொல்லலை, நாங்கள் மக்கள் மன்றத்தில் பேசிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கு அந்த தம்பி ஐயாச்சாமியுடைய அந்த கை வெட்டப்பட்டது இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள்லாம் வெளியே கொண்டு வந்திருக்கோம்.
இப்போ நான் மருத்துவமனையில் பார்த்துட்டு வரேன், மருத்துவமனையில் தலைவராக தப்பு
நீங்க கொண்டு வந்து என்ன மாற்றம் நிகழுதுன்னு தான் நான் கேட்கிறேன்.
இல்லை, ஒரு விழிப்புணர்வு தான் எங்களால் செய்ய முடியுங்கிறேன். ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறோம். இந்த மாதிரி
அதுதான் ஊடகங்கள்லயே எல்லாருக்குமே தெரியப்படுத்துது, எல்லாமே விழிப்புணர்வு எல்லாருக்குமே
இல்லை ஊடகங்கள் பார்க்கறது வேற, நாங்கள் பாதுகாப்புங்கிறது வேற. இப்போ விடுதலை சிறுத்தைகள் அந்த மக்களுக்கு, இப்போ ஐயாசாமி குடும்பத்துக்கு விடுதலை சிறுத்தை பாதுகாப்பாக இருக்கும், புரியுதுங்களா?
ம்.
அதுதான் இப்போ வேங்கவேலில் பாதிக்கப்பட்ட அந்த முரளிராஜா, முத்துகிருஷ்ணன், சுதர்சனம், இந்த 3 பேருக்கு விடுதலை சிறுத்தை பாதுகாப்பாக தான் இருக்கும். இப்போ வரைக்கும் பாதுகாப்பாக கொடுக்குறோம். அவங்கள அந்த பாதிக்கப்பட்ட வேங்கைவயல் மக்களுக்காக பின்னாடி நிற்கிறோம், நாங்கள் தான் நிற்கிறோம், புரியுதுங்களா? அப்போ மக்கள் பாதிக்கப்படும் போது அந்த மக்கள் பின்னாடி நிற்கிறோம். அரசுட்டையும் காவல்துறைட்டையும் நாங்கள் எங்களுடைய அணுகுமுறை மூலியமா இதை வந்து தெரியப்படுத்தி கவனத்துக்கு கொண்டு போகிறோம்.
ம்.
இதை வந்து கவனத்தில் எடுத்து மக்களுக்காக இல்லை அந்த மக்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக பாதுகாப்பு நடவடிக்கையை அரசு தான் எடுக்கணும், புரியுதுங்களா? இப்போ நாங்கள் இந்த நாட்டை விடுதலை சிறுத்தை ஆண்டோம்னா நீங்கள் என்கிட்ட கேட்கலாம், நீங்கள் ஆள்றீங்களே, உங்கள் ஆட்சியில் எப்படி இருக்கலாம். நாங்கள் வந்து ஒரு கூட்டணி கட்சியில தான் இருக்கோம், கூட்டணிக்குள்ளே இருக்கோம். ஒரு கூட்டணிக்குள்ள 8 கட்சி இருக்குன்னா 8 கட்சி, நாங்கள் ஒரு கட்சி, அவ்வளோதான், புரியுதுங்களா?
ம்.
அப்போ யாருமே கேட்க மாட்டாங்க, நாங்கள் தான் கேட்குறோம்ல, நாங்கள் தான் குரல் கொடுக்குறோம்ல.
ம்.
நீங்கள் இங்கே அப்படிதான் பார்க்கணும். இப்போ கூட்டணிக்குள்ள எத்தனை கட்சிகள் இருக்காங்கன்னா இத்தனை கட்சிகள் மௌனியா இருக்கிறப்ப நாங்கள் தான் பேசுகிறோம்ல.
நீங்க பேசி எந்த பிரயோஜனமுமே இல்லாத போது அந்த கூட்டணியில என்ன பலன், அதனால என்ன கிடைக்குதுன்னு கேக்குறேன்.
கூட்டணியில லாப நட்ட கணக்கு கூட்டணி இருக்க முடியாது. கூட்டணி என்பது லாப நட்ட கணக்கு, சீட் ஷேரிங், பொருளாதாரத்திலாம் கூட்டணி கிடையாது. இது ஒரு கோட்பாட்டுக்கான ஒரு கூட்டணி இருக்கும், அவ்வளவுதான். சனாதனத்தை எதிர்க்க வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டுக்குள்ள ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துடக்கூடாது. அப்போ சனாதன சக்தியை உள்ள நுழைய விடாங்கன்னா ஒரு கோட்பாட்டு கூட்டணி திமுக இருக்கும். ஒரு 10, 15, 11 ஆண்டுகளாக அந்த கூட்டணிகள்லாம் திறந்துகிட்டு இருக்கோம். அதனால வந்து இந்த கூட்டணி விட்டு நாங்கள் இப்போதைக்கு உடனே வெளியே வர முடியாது. அப்போ இந்த திமுக கூட்டணி விடுதலை சிறுத்தை இருக்கும். அதற்கு காரணம் வந்து கோட்பாட்டான ஒழிய மற்ற நோட்டோ சீட்லாம் கிடையாது. ஒரு கொள்கைக்கான அந்த கூட்டணி நாங்கள் இருக்கோம்.
ஆனா மக்கள் நலனில வந்து சரியா அரசு எந்த கவனமே செலுத்தாம இருக்கா? குறிப்பா பட்டியலின மக்களுக்கு எதிராக இவ்வளவு விஷயங்கள் நடந்துட்டு இருக்கும் பொழுதும் ஆஹா.
இருக்குன்னு தானே சொல்றேன். நான் இப்போ இவ்வளோ பட்டியல் போட்டது என்னங்கிறீங்க?
அப்ப நீங்க வந்து இது இருக்குல்ல, அரசு நல்லா செயல்படுது, ஆனா அரசுக்கு கீழே இருக்க யாருமே ஒழுங்கா வேலை பார்க்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது. முதல்வரை மட்டும் நல்லவருப்பா, ஆனா அவர் கீழே யாருமே நல்லவங்க இல்லைன்னு அது சிஸ்டமே ரொம்ப தப்பா இருக்குல்ல.
நான் சப்பக்கட்டே கட்டலை, நீங்க அப்படி நினைக்கவே நினைக்காங்க. நான் சப்பக்கட்டே கட்டலை. தமிழ்நாடு அரசு பட்டியலின மக்கள் பாதிக்கப்படும் போது பாதிக்கப்பட்ட மக்களே குற்றவாளி ஆக்குது நானே சொல்றேங்கிறேன்ல. சிபிசிஐடி யாரோட சிபிசிஐடி?
இப்ப தமிழ்நாடு அரசு அப்படிங்கிறது முதல்வர் நேரடியா முதல்வரே அப்ப அதை பண்றாருன்னு தானே அர்த்தம்னு நான் கேக்குறேன்.
முதல்வர் பண்றது அப்படி அப்படி போகக்கூடாது. நீங்க பாயிண்ட் என்ன, நேரடியா திமுக காரணம் இருக்கக்கூடாது. நான் என்ன சொன்னா, தமிழ்நாடு அரசுனா யாரு, நிர்வாகத்தில் யார் இருக்கான்? ஆட்சி அதிகாரம் என்பது 5 ஆண்டுகள் தான் எல்லா கட்சிக்கும். ஆனா அதிகார வர்க்கம்னு ஒன்று இருக்கும்ல, ஒரு அதிகார வர்க்கம்னு இருக்கும், நிர்வாகம் இருக்கும். அந்த நிர்வாகம் யார் வந்தாலும் ஆட்சி வந்தாலும் வேலை செய்வாங்க. அப்ப அந்த நிர்வாகம் வந்து ஒழுங்கா இருக்கான்னு கேட்கிறாங்க. அந்த நிர்வாகம் அந்த என்ன சொல்ற சிஸ்டம் சரியில்லாம இருக்கு.
ஆட்சியாளர்கள் மாறுவாங்க, ஆனா அதிகாரிகள் அப்படியேதான் இருப்பாங்க.
அதிகாரிகள் அப்படியே சாதியவாதியா இருக்கான், சனாதனவாதியா இருக்காங்கிறோம்.
ஆஹா. அப்ப அத கேள்வி கேட்க வேண்டியது யாருடைய பொறுப்பு?
ஆட்சியில் ஆள்றவங்க தான் கேட்கணும்னு சொல்றோம், கேளுங்கிறோம்.
அத இப்ப கேக்குறாங்களா சரியா? கேட்காத பட்சத்திலேயும் நீங்க அவங்களுக்கு பின்னாடி உறுதுணையா நிக்கிறீங்கன்னு கேக்குறீங்கன்னு கேக்குறேன்.
நீங்க எப்படி உடனே இப்ப தம்பி பாதிக்கப்பட்டு 3 நாட்கள் ஆகுது, உடனே தகவலை சொல்றோம், தகவலை வந்து சொல்றோம், புகார் கொடுக்குறோம், பெட்டிஷன் ஆல்ட்ரேஷன் பண்ணி மாற்ற சொல்றோம், காவல்துறைக்கு ஒரு அழுத்தம் கொடுக்குறோம்.
ம். ம்.
இன்னும் என்ன செய்யணும்னு பார்த்துக்கொண்டு தான் அந்த மணல்ல இருப்பான். வேங்க வயல் மாதிரி ஆயிடக்கூடாதுன்னு நினைப்பான். போதுமா?
சமீபத்துல ஒரு உள்துறை அமைச்சகம் வந்து ஒரு தரவு வெளியிட்டிருக்காங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் 2020ல பட்டியலின மக்களுக்கு எதிரான குற்றங்கள் வந்து 1274, 21ல 1377 அப்படின்னு அப்படியே இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. அதுல பதிவு செய்யப்பட்டுள்ளது. 15,368ல உத்தரப்பிரதேசம் ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கு. அதான் அப்ப அந்த இன்க்ரீஸ் ஆயிட்டு தானே இருக்கு. அதாவது 100 வழக்கு 120 வழக்கு இன்க்ரீஸ் ஆயிட்டு தான் இருக்கு, எதுவுமே குறைய மாட்டேங்குது.
அது காரணம் என்னன்னா, நீதிமன்றம், அரசு வழக்கறிஞர்கள் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் கைது செய்கிற அவர்களுக்கு சரியான தண்டனை கொடுக்கறது இல்லை.
ஃபர்ஸ்ட் குற்றம் நடக்கும்போது இங்க அதிகாரிகள் சரியில்லைன்னு நம்ம சொன்னோம்.
இல்லை இல்லை
இப்போ நீதிமன்றம் தண்டனை கொடுக்குறது இல்லைன்னு சொல்றோம்.
இல்லை இல்லை, நீங்க ஒரு வழக்கை வந்து நடத்துறீங்க, ஒரு வழக்கு வந்து காவல்துறையை வந்து தப்பா வழக்கை வந்து பொய்யா ஜோடிச்சு வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை எப்படி நீர்த்து போறதுக்கானலாம் சார்ஜெட் போடுறாங்க காவல்துறை அதிகாரிகள். அந்த சார்ஜெட்டை பார்த்துட்டு அதுல சாட்சி சொல்றதை தாண்டி சார்ஜெட்ல என்ன இருக்கோ அதை பத்தி தான் நீதிபதி பேசுறாங்க. அப்ப சார்ஜெட் பொய்யா கொடுத்த சார்ஜெட்ல ஏதோ ஒரு லூஸ் பாயிண்ட் இருக்கும், அதை தப்பிச்சு வழக்கு நின்று போயிருது, நீர்த்து போயிருது, விடுதலை ஆயிடுறாங்க. இப்ப நீங்க வழக்கு போடலாம் வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல இன்னைக்கு தமிழ்நாட்டுல 2000க்கு மேற்பட்ட வழக்குகள் கூட போடலாம். எத்தனை வழக்கு தண்டனை ஆயிருக்குன்னு கேள்வி இருக்குல்ல, ஒண்ணு. சரி, இந்த வழக்கு, இந்த வன்கொடுமை வழக்கு போடுவதற்காக இதுக்கு போராட்டத்துக்கு பண்றோம், அதுக்கும் வழக்கு போடுறாங்க மேல. விடுதலை சிறுத்தை கொடியேத்த முடியல தூத்துக்குடி மாவட்டத்துல சாத்தான்குளம் பக்கத்துல கொடியேற்ற முடியல ரோட்ல மறியல் பண்ணதுக்கு வழக்கு, கொடியேற்ற முடியல வழக்கு பண்ணு. ரெண்டாவது, மதுரையில தீண்டாமை சுவரன் எழுப்புறாங்க. ஒரு ரியல் எஸ்டேட் பண்றவங்க ஒரு சுவர் எழுப்புறாங்க மதுரையில திண்டியூர் கிராமத்துல. அதை தட்டி கேட்டா விடுதலை சிறுத்தை வழக்கு நேத்து. அப்படின்னா வந்துட்டு இது போராட்டம் பண்ணி இது தப்புன்னு சொல்றதுக்கே நாங்கள் வழக்கு வாங்க வேண்டியது இருக்கு. அப்படிதான் இந்த காவல்துறை இருக்கு. ஏனென்றால் காவல்துறை அதிகாரிகள், காவல்துறை உயர் அதிகாரிகள் விடுதலை சிறுத்தை கட்சி திமுக கூட்டணியில இருக்குங்கிறத உணர மாட்டாங்க.
இந்த விடுதலை சிறுத்தைகளும் இந்த கூட்டணி இருக்குன்னு உணரணும்ல அவங்க. இல்ல குறைந்தபட்சம் இந்த கூட்டணிக்குள்ள விடுதலை சிறுத்தை இருக்கு, காவல்துறை அதிகாரிகள் அவங்களோட பேச்சுவார்த்தை நடத்துங்க எதா இருந்தாலும் அப்படின்ட்டு கூட்டணி கட்சி தலைவர்கள் சொல்லணும்ல, அதுவும் இல்லையே
அதுதான் நியாயமான கோரிக்கைக்கு விசிகா வந்து போராட்டம் பண்ணாலோ ஏதாவது எதிர்த்து கேட்டாலோ எல்லா வழக்கையும் விசிகா மேலதான் போடுறாங்க.
போடுறாங்க.
அதை கூட திமுக தரப்புல கேட்க மாட்டேங்கிறாங்க. ஏன் இந்த மாதிரி வந்து கண்ணா பின்னான்னு கேஸ் போடுறீங்கன்னு கூட கேட்க மாட்டேங்கிறாங்க. சாதாரண ஒரு விஷயத்த கூட உங்களுக்கு திமுக பண்ண மாட்டேங்குது. அப்போ
ஏன் அதுக்கு காரணம் என்னன்னா, நாங்கள் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு கேட்டோம்ல ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி, அதோடைய வெளிப்பாடு தான் இது நடந்துட்டு இருக்கு. நான் அப்படிதான் சொல்லுவேன். ஏனென்றால் எங்களுடைய ஒரு முழக்கத்தை நாங்கள் இந்த சமூகத்துல எளிய மக்கள் அதிகாரத்துக்கு வரணும்னு சொல்லி ஒரு முழக்கம் சொல்றோம்ல, அந்த முழக்கம் சில ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்களுக்கு சில எரிச்சல் ஊட்டிருக்கலாம். எரிச்சல் ஊட்டுறதுனால யாரோ ஒரு அமைச்சர் பெருமக்களோ யாரோ எங்க மீது சாதி வன்மத்தை இந்த மாதிரி கட்டவிழ்த்து விடலாம். நான் இதை ஒத்துக்கிறேன்.
உங்களுடைய சங்கத்தமிழன் அவரும் அப்படிதான் என்கிட்ட ஒரு நட சொல்லும்போது, நிறைய அமைச்சர்கள் நாங்க நேரடியா பேர் சொல்ல முடியாது, ஜாதிய வன்மத்தோட எங்களை பாக்குறாங்க அப்படின்னு சொன்னாரு.
இல்லை, நான் வந்து இப்ப நான் மறைச்சா சொல்றேன். இப்ப ஆட்சியிலும் வந்து அதிகாரத்திலும் பங்கு கேட்டதுல இருந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு அவ்வளவு பெரிய அழுத்தத்தை கொண்டு போட்டாங்க. புரியுதுங்களா? அழுத்தம்னா போராட்டங்கள், எங்களுடைய நெருக்கடிகள். இப்ப வேங்கைவயல் பிரச்சனை இருக்கு. வேங்கைவயல் 2 ஆண்டுகளாக விடுதலை சிறுத்தை தான் வேங்கைவயல் மக்களுக்கு பாதுகாப்பா இருக்கும். அதை யாரும் பேச மாட்டாங்களே, புரியுதுங்களா? எங்க மேல விமர்சனம் பண்றாங்க. இப்ப இந்த தம்பி ஐயாச்சாமி பாதிக்கப்பட்டிருக்கான். இந்த தம்பிக்கு முதல் முதல் போய் பார்த்து ஆறுதல் சொன்னது விடுதலை சிறுத்தைகள் தலைவர் எழுச்சி தமிழர் தொலைபேசியில் பேசுறாரு. இதை யார் சொல்லுவா? இப்ப குற்றச்சாட்டு எங்க மேலதான் வருது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பாதுகாப்பா இருக்கிறதா விடுதலை சிறுத்தை நோக்கம் மொழிய இதை வந்து உணராத காவல்துறை அதிகாரிகள் என்ன செய்ய முடியும்? எங்க மீது வழக்கு போடுறாங்க, கொடியேற்ற முடியல, எங்களை ஒடுக்குறாங்க. இப்ப தலைவர் போய் ஒரு இடத்துல கொடியேத்தன்னு விரும்புவாரு. தலைவர் வரப்ப சரி இந்த மாவட்டத்துக்கு வந்துட்டாரு இப்படி கொடியேற்றலாம் நினைக்கிறப்ப தலைவர் வர்றதுக்கு 1 மணி நேரம் கொடி அப்படின்னு போயிடுறாங்க காவல்துறை. இது எவ்வளவு பெரிய மன உளைச்சல் தலைவர் உண்டாக்கும்.
இப்படி இருக்கும்போதும் ஒரு 2 வாரத்துக்கு ஒரு நட எப்படியாவது திருமா அவர்கள் வந்து எந்த குளறுபடியும் இல்லை, கூட்டணி நல்லாதான் இருக்குன்னு அப்ப எப்படி உங்களுக்கு இப்படி சொல்ல முடியுது?
சொல்ல முடியும்னு சொல்லலாம். அப்படி இருக்காங்க. எங்களுக்கு நாங்கள் வலியோட தான் பேசுறோம், வலிகளோட தான் தலைவர் இருக்காரு. புரியுங்களா? இந்த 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 கூட்டணி வந்து ஒரு சில காரணத்தினால உடைஞ்சு போயிடக்கூடாது. அங்கொன்றும் இங்கொன்றும் நடக்கிற பிரச்சனையை ஒட்டி ஒரு கோட்பாட்டு அரசியலை முன்னெடுக்கின்ற கூட்டணி உடைஞ்சிடக்கூடாது. நாம வந்து எதனாச்சும் பேசுறதுனால மற்ற கட்சிகளுக்கு பாதிப்பு வந்துடக்கூடாது அப்படின்ற தன் சுயநலத்தை தாண்டி பொதுநலமா சிந்திக்கிறனால தான் இந்த கூட்டணிக்கு வந்துட்டு தலைவர் மௌனமா பேசுறாரு, சில விஷயங்களை நிதானமா கையாளுறாரு.
ஒருவேளை சில அடிப்படையான சில மக்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுறதுக்கும் சரி, பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கம் நிக்கிறதுக்கும் குறைந்தபட்ச அதிகாரமாவது தேவைப்படுது. அதுக்கு இந்த கூட்டணி அவசியம் அப்படின்ற ஒரு எண்ணம் எடுத்துக்கலாம்.
இல்லை, அது உண்மைதான். ஏன்னா இப்போ நாங்கள் சக்ஸஸ் பண்ண சில விஷயம் சொல்ல முடியும். இப்போ அயோத்திதாசர் மணிமண்டபங்கள், சாமி சச்சிதானந்துடைய சிலை, இப்படி நிறைய விஷயங்கள் வந்து நாங்கள் பண்ணிக்கிட்டு நாங்கள் சொல்கிற விஷயத்த கோரிக்கையை அரசு ஏற்றுக்குது, செய்யுது. புரியுதுங்களா? பட்டியலின மாணவர்களுக்கான விடுதிகள் வந்து ஹாஸ்டலில் வந்து சீரமைக்கணும், இப்படி நிறைய நாங்கள் சொல்கிறோம், அதெல்லாம் செய்கிறாங்க. அப்படி ஒரு சில விஷயத்த வந்து செய்யறதுனால அங்கொண்டு நடக்கிற வன்கொடுமைகளை கண்டிக்கிறோம், பேசுகிறோம், அரசுடைய கவனத்துக்கு கொண்டு போகிறோம், முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு போகிறோம். புரியுதுங்களா? ஆனால் இது தொடரக்கூடாது. இது காவல்துறை இதில் முழுமையாக என்ன சொல்றது கவனம் செலுத்தணும். இதை வந்துட்டு என்ன சொல்றதுன்னா மேலோட்ட பார்வை பார்க்காம நேரடியாக யார் தப்பு செய்யறானோ அவனை வந்து குண்டர் தடுப்பு சட்டத்திலேயோ இல்லை தேசிய பாதுகாப்பு சட்டத்தை கைது செய்யணும். இப்போ ஐயாசாமியை வந்து வெட்டினவங்களை 3 பேரையும் தேசிய பாதுகாப்பு சட்டத்தை கைது செய்யணும், இல்லை குண்டர் கைது செய்யணும். ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாடு வந்து தேசிய அளவில் வந்து வன்கொடுமை மாநிலமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஊப்பிக்கு அடுத்து தமிழ்நாடு தான் இருக்கு, அது நீ உருவாக்கிட்டு இருக்கு. ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து பெண்கள் நடத்தப்படுற பாலியல் பலாத்காரம் இருக்கட்டும், பெண்கள் மீது பச்சை குழந்தை மீது நடத்தப்படுற அந்த பாலியல் துன்புறுத்தலாக இருக்கட்டும், இன்னைக்கு தலைவிரிச்சு ஆடிக்கிட்டு இருக்கு. எங்க பார்த்தாலும் நான் 2 நாளுக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா பேப்பர்ல வந்து ஒரு பாலியல் ஒரு பெண் பாதிக்கப்படுறான். எங்கனாச்சும் பார்த்தீங்கன்னா ஒரு வன்கொடுமையில பட்டியலின மாணவர்களோ இல்லை பட்டியலின பெண்ணை பாதிக்கப்படுறாங்க. அப்ப அரசு வந்து இதுல மெத்தனமா இருக்கக்கூடாது, கவனமா இருக்கணும். உளவுத்துறை வந்து முழுக்க முழுக்க கவனம் செலுத்தணும். மாவட்டந்தோறும் இந்த முதல்வர் வன்கொடுமை கண்காணிப்பு குழு இருக்கிற மாவட்டந்தோறும் இதை வந்து முடுக்கிவிடும், இதை வந்து செயல்படுத்தணும். சும்மா பொறுப்பு சும்மா ஒப்பு கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடாது. இந்த பொறுப்பை முதலமைச்சர் அவர்கள் கீழே வரைக்கும் கொண்டு போய் சேர்த்து கவனத்தை உண்டாக்கும்.
நீங்க சொல்ற மாதிரி இந்த நடவடிக்கைகள்லாம் எடுத்தா இந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் குறையும்னு நினைக்கிறேன். நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி, நன்றி, நன்றிம்மா.